ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனும் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க கையில் வந்து அந்த காப்பை வந்து கழட்டாமல் இருக்குது. அதாவது அவங்க சாவி வந்து தொலைச்சிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வரவும், வீட்டுக்கு வந்ததுமே எல்லாரும் கேட்குறாங்க, என்னது கையில் ரெண்டு பேரும் காப்பு போட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அப்போ அந்த சாவி வந்து தொலைஞ்சு போச்சுது, அதனால தான் வந்து இந்த மாதிரிக்கு நாங்கள் வந்துட்டோம், அது நாளைக்கு தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சீனு சொல்லவும், இது கெட்டதுமே சிவாவும் அவங்க மணி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயாவும் சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ சீனு கேட்குறாங்க, எதுக்கு இப்போ எல்லாரும் நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இதுக்கு பிறகு என் மருமக எங்கெல்லாம் இழுத்துட்டு போறாளோ அங்கெல்லாம் நீ சாஞ்சிக்கிட்டு போகணும், அதை நினைச்சு நான் சிரிச்சேன் அப்படிங்கவும், உடனே சீனு வந்து நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், நீங்கள் வர நீ எரிச்சல் படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு கோவத்தோட போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதி வரவும் அப்போ மணி கேட்குறாங்க, ஆமா நீங்க காலையில இருந்து காலையே காணலையே, நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வந்தீங்க, அதுவும் உங்க மேல ஒரே பேட் ஸ்மெல்லா இருக்குது அப்படிங்கும்போது உடனே வந்து பத்மா சொல்றாங்க, ஆமா எங்க மேல பேட் ஸ்மெல் அடிச்சிட்டு இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கோவத்தோட அவங்க குளிக்கிறதுக்காக நான் போறேன் அப்படிங்கும் போது, ஆமா நான் ஒன்றும் தப்பா கேட்கலையே, நான் சின்ன விஷயமா தானே கேட்டேன், அதுக்கே நீ இவ்வளவு கோவப்பட்டுட்டு போறீங்க, ரெண்டு பேரும் எங்கேயோ சேத்துல அடிபட்டுட்டு வந்திருக்காளோ போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் மணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி சிரிக்கவும் ஜானகியும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் எரிச்சலோட இவங்களை பார்த்து முறைச்சு பார்த்துட்டே போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து இவங்க சீனுவையும் மாயாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் படுக்கிறதுக்காக போகும்போது அப்போ மாயா சொல்றாங்க, சீனு எனக்கு வந்து இப்போ ரெஸ்ட் ரூமுக்கு போகணும் அப்படிங்கவும், ரெஸ்ட் ரூமுக்கு போகணுமா, என்னை விளையாடிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்னடா பண்ணுவேன், எனக்கு இப்போ போகணுமே அப்படின்னு சொல்லும் போது பார்த்தோம்னா அந்த சாவியை காணலை, அதனால தான் இவ்வளோ தொல்லையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சாவியை வந்து அநேகமாக அவங்க மாயா தான் ஒளிச்சு வச்சிருப்பாங்க போலுக்கு, அதனால வந்து பார்த்தோம்னா அதெல்லாம் நினைச்சு மாயா சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ சீனு சொல்றாங்க, அதெல்லாம் என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லவும், என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ வரப்போறியா இல்லைன்னு கேட்கும்போது என்னாலதான் வர முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி இப்ப நானே போறேன்னு சொல்லிட்டு அவங்க மாயா போகவும் சீனுவை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. ஐயோ கொஞ்சம் நில்லுடி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சீனு வந்து கண்ணை மூடிக்கிட்டே போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேரும் படுக்கிறதுக்காக வரும்போது அப்போ மாயா வந்து எனக்கு இப்படி படுக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க பார்த்தோம்னா சீனு மேலே வந்து மாயா விழுற மாதிரி காட்டுறாங்க. இதை வந்து பத்மாவும் பார்வதியும் ஜன்னல் வழியா இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பாத்தியா அங்கே என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, அண்ணி எனக்கு என்னமோ வந்து எனக்கு பயமா இருக்குது இவங்க நடக்கிறத பார்த்தாக்கி, சொல்ல போனாக்கி இவங்க வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்தா இன்னைக்கு இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சிரும் போலுக்கு அப்படிங்கும்போது, ஆமாண்டி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஹாலில் தான் படுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கூப்பிடுறதுக்காக வராங்க. ரெண்டு பேரும் வெளியே வாங்க அப்படிங்கவும் உடனே வந்து சீனுவும் மாயாவும் வெளியே வராங்க. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு பெட்ரூம்ல படுக்க வேண்டாம், ஹாலில் வந்து படுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மணி வராங்க.
ஆமாம், அவங்க எதுக்காக ஹாலில் படுக்க வரணும் அப்படிங்கும்போது, அதான் ரெண்டு ஒரு கையில் இந்த காப்பு போட்டிருக்காங்களா, நாளைக்கு தான் அவங்க சாவி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா, அது கழட்டினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் போய் பெட்ரூமில் படுக்கட்டும், இன்னைக்கு வந்து அவங்க ஹாலில் படுக்கட்டும் அப்படிங்கும்போது, ஆமாம் அதுக்கும் இவங்க ஹாலில் படுக்கிறதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு மணி கேட்கவும் உடனே வந்து பத்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவருக்கு நான் எப்படி தான் சொல்லுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லவும், நீ எப்படியும் சொல்ல வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, போய் பெட்ரூம்ல போய் படுங்க, இவ சொன்னான்னு சொல்லிக்கிட்டு நீ வேற வந்திருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து பத்மாவை திட்டி நீ ஒழுங்கு மரியாதை வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு மாயாவும் வந்து அவங்க பெட்ரூமுக்கு படுக்கிறதுக்காக வரும்போது மாயா வந்து சீனு மேலே விழுற மாதிரிக்கே அவங்க வந்து ஒவ்வொரு செய்கையும் காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா இது எல்லாத்தையும் நின்று அவங்க ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருக்கும்போது பார்வதி சொல்றாங்க, அக்கா போற போக்க பார்த்தா அது சரியில்லை போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயாவும் சீனும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க கிஸ் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை இன்னைக்கு வந்து இவங்களை தூங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அக்கா அதை தானே அவளும் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது, இல்லடி நான் சொல்றது கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அடுத்தது நெளிஞ்சிக்கிட்டு இருக்கும்ல அதை கொண்டுட்டு வந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே பார்வதி வந்து கேட்குறாங்க, அக்கா எதுக்குக்கா இவரை போய் நீ அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் ஒரு காரணமாக தான் நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், இதை ரூமுக்குள்ள விட்டுருங்க, அவ எப்படி விடிய விடிய தூங்குவா கொஞ்சுவான்னு நானும் பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஓஹோ இதுதான் உங்களோட ஐடியாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்டுட்டு இருக்கும்போது நெளிஞ்சிட்டு இருக்கிறத வந்து பார்த்தோம்னா ஜன்னல் வழியா விட்டுருந்தாங்க. அதை வந்து மாயாவும் சீனுவும் பாக்குறாங்க. பார்த்ததுமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, எதுக்குடா இப்படி பயந்துட்டு இருக்கிறா, கொஞ்சம் அமைதியா இரு, அதை பார்த்தாலே வந்து பயமா இருக்குது, இது எப்படி வந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயா பின்னாடி வந்து சீனு வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்கள கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே நின்றுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே பார்வதி சொல்றாங்க, அக்கா நீ வந்து சொல்றதை பார்த்தாக்கி பயந்துட்டு அவ வந்து வெளியே ரூமுக்கு விட்டு வெளியே ஓடி வந்துருவான்னு சொன்ன, ஆனா அதுக்கும் வந்து அங்க ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லவும், ஐயோ ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்ப என்ன பண்றதுக்கு, இதை வந்து உட்டாக்கி எப்படியாவது வந்து வெளியே வந்துருவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்பவும் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த சீனு பையன் இருக்கான் பாரு, இவனை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பார்வதியும் பத்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க இப்ப என்ன நடக்க போதோ தெரியலையே, இவங்க தூங்கலன்னா நம்மளுக்கு இன்னைக்கு சிவராத்திரி தான் போலுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப வந்து சீனு வந்து சொல்றாங்க, மாயா எனக்கு பயமா இருக்கு மாயான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மாயா பார்த்தோம்னா அந்த நெளிஞ்சிட்டு இருக்கிறத அவங்க கை கொண்டு அவங்களே பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம ஜன்னல் வழியா அவங்க வந்து போடவும் அது நேரா வந்து பத்மா பக்கத்துல வந்து விழுருது. இதை பார்த்ததுமே பத்மா வந்து அலறி அடிச்சு ஓடுறாங்க. அப்ப சீனு சொல்றாங்க, ஐயோ இன்னைக்கு தூங்குன மாதிரி தான் போலுக்கு அப்படிங்கும்போது உடனே மாயா சொல்றாங்க, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, உனக்கு தூங்க தானே செய்யணும், இப்பதான் படுத்து தூங்கிக்கோ அப்படிங்கும்போது, ஆமா எங்க தூங்குறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது இப்ப சாம நீ தூங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாயா பார்த்தோம்னா அவங்க சீனோட தலையை வந்து அப்படி கோதி விடுற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து சீனு வந்து மாயாவோட கையை அவங்க பிடிக்கிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா பத்மாவையும் பார்வதி தான் காட்டுறாங்க.
இன்னைக்கு அவங்க நல்லா தூங்குறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளுக்கு தூக்கம் இல்லாமல் போச்சு அப்படின்னு பார்வதி வந்து புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. பத்மா பார்த்தோம்னா நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது. அவங்கள வந்து துரத்துற மாதிரிக்கு வரவும் பத்மா வந்து ஓட்டமாக ஓடுறாங்க. இப்படி ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னா சொல்லணும். இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த காப்போட சாவி வந்து மாயா கிட்ட தான் இருக்குதா, இல்லை உண்மையிலேயே வந்து அந்த ஹோட்டலில் தான் இருக்குதா? அப்படி அவங்க ஹோட்டலில் போய் அந்த சாவியை வாங்குறதுக்காக போகும்போது கார்த்தியை வந்து மாயாவும் அவங்க சீனுவும் பார்ப்பாங்களா, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.